வாங்க சொந்தங்களே, இன்னைக்கு இட்லி ஊற்றி இட்லி சாம்பார் தக்காளி சட்னி வச்சு சாப்பிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி கொதிச்சிச்சு, இட்லி ஊற்றி வச்சிடலாம். சாம்பார் பாசிப்பருப்பு சாம்பார், சாம்பார் பாசிப்பருப்பு சாம்பார் வச்சிடலாம். அலசிக்கலாம். அலசி தண்ணி ஊற்றலாம். ரொம்ப சிம்பிளான சாம்பார். பேச்சுலருக்கெலாம் ஈஸியாக இது செஞ்சிடலாம். இந்த சாம்பாருக்கு ஒரு இது போட்டு சட்டி காயிட்டு, சட்டி காய்ச்சி எண்ணெய் ஊற்றணும். ஜீரகம் ரெண்டு போடணும். ஜீரகம், சின்ன வெங்காயம் போடணும். இட்லி சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். கரண்டி நல்லா கிண்டி ரெண்டு பெருங்காயம் போட்டுக்கணும், கரைஞ்சிரும். இதை போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுடலாம், உப்பு போட்டுடலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி சட்னி செஞ்சிடலாம். தக்காளி சட்னிக்கு சட்டி காய வச்சாச்சு. காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து ரெண்டு பொரிஞ்சிச்சுக்கோங்க. அதோட வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. பழுத்த பச்சை மிளகா இருந்தால் நல்லா இருக்கும், அதனால இதை போடுறோம். உப்பு போட்டுடலாம். உப்பு வதங்க, ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக தான் வதக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி ஸ்டேஜில் இந்த தோல் இப்படி சுருங்குற மாதிரி இருக்கையிலே எடுத்துடணும், இல்லைன்னா நல்லாவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை மூணு ஒவ்வொரு இலை போட்டுடணும். வந்துடும். அதையும் சேர்த்து ஒரு வதக்கு. அவ்வளோதான், வதங்கிருச்சு. ஒரு ஆறுன உடனே தாளிச்சிட்டு உங்களுக்கு காட்டு. ஆறுன உடனே தாளிக்கையில காட்டு. அவ்வளோதான், வதங்கிருச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி எடுத்துடலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எடுத்துடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இட்லியை பாருங்கள், கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மெதுவாக இருக்குன்னு. ரொம்ப மெதுவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் தான் மாவாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிருக்கேன். ஹாட் பாக்ஸ் போடுற முன்னாடி இலை போடணும், அப்போ தான் அதனுடைய தண்ணி நீர் இது போகாது. ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சிடலாம்.
போட்டுக்கணும்.
இதை பாருங்க, அழகாக சட்னி அரைச்சிருச்சு. தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டுக்குமே சேர்த்து ஒன்றா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தாளிப்பு கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு கொஞ்சம் ரெண்டு சோம்பு போடணும், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அதில் ஊற்றிடலாம், அதில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மல்லித்தழை, கருவேப்பிலை கொஞ்சம் இது மேலே போட்டுடலாம்.
பிளே ஆஃப்ஸ் வந்து இப்போ ப்ரெஷர்ன்றது ஒரு பெரிய பெரிய ஃபேக்டர்.
இட்லி சாம்பார் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லியை வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு, தக்காளி சட்னி வச்சாச்சு, சாப்பிட போகிறோம். இன்றைக்குரிய தியானத்துக்குரிய வசனம் ஏசாயா 43:2, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னுடனே கூட இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.